நண்பா, உங்க தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த சொத்தை நீங்க அலட்சியம் செஞ்சா என்ன நடக்கும்? தமிழ்நாட்டின் அழகிய கிராமத்தில் வாழ்ந்த பாக்கியம் பாட்டி தன்னுடைய ஒரே பேரனுக்காக ஒரு ஏக்கர் செம்மண் பூமியை உயிராக காத்தார். ஆனா வேலுவின் சோம்பல் பாட்டிக்கு பெரிய கவலையா இருந்துச்சு. பாட்டி இறந்த பிறகு வேலு பட்டினி கிடக்கும் நிலை வருது. அப்போதான் அவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. ஊர் சுற்றும் நண்பர்கள் உணவு கொடுக்க மாட்டார்கள். வேலுவின் கண்ணீருக்கு காரணம் என்ன? உழைப்பை அலட்சியம் செய்த வேலுவுக்கு அந்த ஒரு ஏக்கர் நிலம் எப்படி புதிய வாழ்க்கையையும் சுயமரியாதையையும் கொடுத்தது? ஒரு உழைப்பாளியின் மகத்துவத்தை உணர்த்தும் இந்த கதையை பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட பெரிய பாடம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம Power up Motivation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம் நண்பர்களே! தமிழ்நாட்டோட பச்சை பசேல் வயல்வெளிகளுக்கு நடுவே புளியங்குளம்னு ஒரு கிராமம். அங்க பாக்கியம் பாட்டி தன் ஒரே பேரன் வேலுவுக்காக ஒரு ஏக்கர் நிலத்த உயிரா காப்பாத்தி நெல் விளைவிச்சு வாழ்ந்து வந்தாங்க. பாட்டியோட இளமை காலம் முழுவதும் அந்த மண்ணுக்காக உழைச்சு வேலுவை கண்மணி போல காப்பாத்தினாங்க. ஆனா வேலு பாட்டியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கல. 20 வயதைக் கடந்தும் அவனுக்கு சோம்பல் மட்டும்தான் துணையா இருந்துச்சு. வேலு, மழை நல்லா இருக்குடா, நிலத்த உழுது விதைய ஊன்றணும்பா, அப்பதான் நமக்கு கஞ்சி கிடைக்கும். இப்போ என்ன பாட்டி அவசரம், நான் பாத்துக்கறேன்னு சொல்லிட்டு சில்லறை காசுகளை பிடுங்கிக்கிட்டு போனான். பாட்டி உடல்நலக் குறைவால் படுத்த படுக்கையான போதும் வேலுவின் மனம் மாறல. மகனைப் போலவே பேரனும் தன்னை கைவிட்டு விடுவானோ என்ற பயத்தில் பாட்டி கண்ணீர் விட்டாங்க. ஒரு நாள் அதிகாலை பாக்கியம் பாட்டியின் உயிர் பிரிந்தது. பாட்டியோட இறுதிச் சடங்குக்கே வேலுவிக்கிட்ட பணம் இல்லை. ஊர்க்காரர்கள் இரக்கப்பட்டு உதவினாங்க. ஆனா பாட்டி கொடுத்த சேமிப்பும் கரைஞ்ச பிறகு வேலுவோட நிலைமை ரொம்ப மோசமாச்சு. பாட்டி எவ்ளோ சொல்லியும் கேக்கல. இப்போ கஷ்டப்படுறான், சாப்பிட வழி இல்ல. நண்பர்கள் தேவை முடிந்ததும் கண்டு கொள்ளவில்லை. அப்போதான் வேலுவுக்கு புரிந்தது. ஊர் சுற்றும் வாழ்க்கை என்பது கானல் நீர். அது நமக்கு உணவும் கொடுக்காது, மரியாதையும் கொடுக்காது. ஒரு நாள் பட்டினியால் சோர்வடைந்த வேலு பாட்டியின் நினைவாய் அழுகையுடன் அவங்க நிலத்தை நோக்கி நடந்தான்.
களைகள் மண்டிக்காடாய் கிடந்த அந்த நிலத்தை பார்த்ததும் அவனுக்கு நெஞ்சு வலித்தது. அத்தனை நாள் பாட்டிப்பட்ட கஷ்டம், அவர் சிந்திய வியர்வை எல்லாம் அந்த மண்ணில் இருப்பதை உணர்ந்தான். அன்றைய பொழுதில் வேலுவின் மனம் உறுதியானது. அவன் சோம்பலை உதறித் தள்ளினான். மண்ணைக் காப்பாற்ற முடிவெடுத்தான். மண்வெட்டியை தூக்கிப் போட்டு நிலத்தை பண்படுத்தினான். கைகளில் கொப்பளங்கள் வந்தன. தோலில் இரத்தம் வழிந்தது. ஒவ்வொரு அடியிலும் பாட்டியின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. மண்ண காப்பாத்துனா மண் நம்ம காப்பாத்தும்டா வேலு. வேலு தனியாக உழைப்பதை பார்த்த ஊர்க்காரர்கள் இரக்கப்பட்டு அவனுக்கு உதவியும் ஆலோசனையும் சொன்னார்கள். வேலுவும் தன் ஈகோவை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் கேட்டுத் தெரிந்து கொண்டான். நிலத்தை உழுது விதையைப் போட்டான். மழையும் கருணை காட்டியது. அடுத்த சில மாதங்களில் வேலுவின் நிலத்தில் பச்சை பட்டு போர்த்தியது போல நெற்பயிர்கள் செழித்து வளர்ந்தன. அவன் அந்த பொன்மயமான நெல்லை அறுவடை செய்யும்போது அது வெறும் நெல் அல்ல, அது பாட்டியின் ஆசிர்வாதம் போலத் தெரிந்தது. வேலுவுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அவன் ஊரிலேயே மரியாதையான விவசாயியானான். பாட்டியின் நிலத்தில் கிடைத்த முதல் வருமானத்தில் அவன் முதலில் பாட்டிக்குப் பிடித்தமானதை வாங்கி படையலிட்டான். வேலுவின் வாழ்க்கை மாறியது. அவன் இப்போது ஒரு பொறுப்பான உழைப்பாளியாக மாறிவிட்டான். அவன் தன் நிலத்தை பார்க்கும்போதெல்லாம் ஒரு உண்மையை மறக்கவே இல்லை. சோம்பல் என்பது ஒரு சாபக்கேடு. உழைப்புதான் ஒருவனுக்கு உண்மையான சுதந்திரத்தையும் சுயமரியாதையையும் கொடுக்கும். பாட்டி விட்டுச் சென்றது வெறும் நிலம் அல்ல, அது உழைப்பின் மகத்துவத்தை உணர்த்திய ஒரு பாடம், ஒரு விதை.